உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்களாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பேசுகிறோம். அதுபோக இந்த கடக ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கடகத்திலேயே குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறார். அது போக சிம்மத்தில் கேது பகவான், துலாமில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இப்போ வந்து இந்த மாத கிரக அடைவுகள் இது. அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கடகராசிக்காரங்களே, உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு சூப்பரான நல்ல டைம் வந்திருக்குது, பயன்படுத்திக்கோங்க. கடகராசிக்கு காலம் கடந்து இப்போ ஒரு அற்புதமான டைம் வந்திருக்குது. கடகராசி சந்திர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி. நீங்க வந்து மனசார யாருக்கும் எந்த கெடுதல் பண்றதில்லை, மனசறிஞ்சு யாருக்கும் எந்த துரோகமும் பண் நினைக்கல. அப்படி இருந்தும் ஏமாற்றங்களும் மக்களால் குழப்பங்களும் தீராத மன பிரச்சனைகளோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா தீருவதற்கு இந்த பீரியடில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுவுமே நவகிரகங்களில் முழு சுபகிரகமான குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறைஞ்சு கிடைச்சிருக்குது. உங்க ராசியிலேயே உச்ச பலத்தோடு நல்லா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப நீங்க கேளுங்க, என்ன கேட்டாலும் அந்த குரு பகவான் கொடுப்பார். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது கொடுக்கிற இடத்துல இருக்கிறாரு, நீங்க கேட்டா போதும். அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது இன்னைக்கு வந்து உங்களை வாழ வைக்கும், வளர வைக்கும், தடம் புரள வைக்காது.
அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எதிரிகளோ, யார் யார் துரோகம் செய்கிறார்களோ, யார் யார் உங்களுக்கு கெடுதல் செய்கிறார்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களை பிரிச்சிரும். அவங்களுடைய கெட்டதோ கெட்ட எண்ணங்களோ உங்க மேல பாயாமல் உங்களை உங்களுக்கு பாதுகாப்பாக அந்த குரு பகவான் இருக்கிறார். அப்புறம் என்னங்க கடகராசிக்காரங்களே, என்ன பயம்? எந் எதை பத்தியும் பயப்பட வேண்டியதே இல்லை. இப்ப நீங்க தைரியமாக செயல்படலாம். உங்களுக்குன்னு தன்னம்பிக்கை வந்திருக்கணும், ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்திருக்கணும், எல்லாமே உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை வந்து அஞ்சாம் இடத்துல வருது. இப்போ அந்த அஞ்சாம் இடம் என்பது என்ன? விருச்சகம், செவ்வாயுடைய வீடு. அந்த செவ்வாயும் உங்களுக்கு நட்பு கிரகம்தான். இப்போ அந்த அஞ்சாம் இடத்தை அந்த செவ்வாயை அந்த குரு பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒன்று உருவாகி, அந்த குரு மங்கள யோகத்தால் கடக ராசியே நிரம்ப போகிறது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி இருந்தாலும் போகலாம், வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டில் இப்போ இங்கிருந்து போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அதனால் நஷ்டப்பட்டு கொஞ்சம் குழப்பமாகி கடன்பட்டு அங்கிருந்து வந்துடலாம்னு கூட நீங்கள் நினைக்கலாம். தயவு செய்து வர வேண்டாம். இப்போ நல்ல நேரம் வந்தாச்சு, நீங்கள் அங்கேயே இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ அங்கேயே இருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அங்கேயே இருந்து தைரியமாக நீங்கள் செயல்படலாம். அது போக வெளிநாட்டில் இப்போ சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ யூஎஸ்ஏலேயோ கனடாலேயோ இப்போ ஸ்பெயின்லேயோ நார்வேலேயோ இத்தாலியிலையோ இன்னும் எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது. இந்த மாதிரி கண்ட்ரியில் இருந்து இப்போது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சரியில்லை, குழப்பமாக இருக்குது, பிஸ்னஸில் நாம் எடுத்து ஒவ்வொரு ஒரு அடி எடுத்து வச்சா நாலு அடி பின்னாண்ட வர்றோம் அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் இப்போ அது எதை பற்றியும் பயப்படாமல் இப்போ முயற்சி பண்ணுங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. நீங்கள் அடுத்த மாதம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுவீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் எல்லாமே முயற்சி பண்ணோம், நல்லபடியாக வந்திருக்கிறோம், நல்லா சக்ஸஸ் கொடுத்துருக்குது, நாங்கள் நல்லா சம்பாரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியை எங்கிட்ட சொல்லுவீங்க.
அது போக வேலை வாய்ப்பிலும் அதே மாதிரி தான். வேலை வாய்ப்பில் பேப்பர் போட்டவங்க, வேறு கம்பெனிக்கு போகணும்னு நினச்சவங்க, ஒரு பிஸ்னஸில் நம்ம ஒரு வேலை விஷயத்தில் நம்மளுக்கு நல்ல சேலரி கிடைக்கல, நல்ல நம்ம ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்க இந்த பீரியடில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும், உண்மையாக கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கும்போது, அதுவும் நான்காம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து வண்டி வாகனம், அது போக வீடு, நீங்கள் உங்கள் வெளிநாட்டிலேயே வீடு வாங்கலாம், சிட்டிசன்ஷிப் ஆகலாம். அது போக இந்தியாவில் வீடு வாங்குறதோ வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீட்டை, ஒரு நல்ல ஒரு ஒரு திருப்தியான, அதாவது நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி தாராளமாக வாங்கலாம். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ஒரு நல்ல வாழ்க்கையையும் இப்போ ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த பீரியடில் நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்களோ, உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் இந்த பீரியடில் திருமணம் அப்படிங்கிறது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்களா அந்த திருமணத்தை நீங்கள் அவசர அவசரமாக நடத்தலாம் நவம்பர் மாதத்துக்குள்ளே, இல்லை நவம்பர் மாதத்தில் பிளான் பண்ணி மறுபடியும் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் நடத்திக்கலாம். ஆனால் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். இது போக அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல ஒற்றுமை, ஒரு நல்ல சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து மனம் விட்டு பேசலாம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை நீங்கள் வெளியில் சொன்னதான் அவங்களுக்கு புரியும், அவங்க மனசில் இருக்கிறது உங்கள்கிட்ட சொன்னதான் உங்களுக்கு புரியும். ஏதாவது ரூபத்தில் நீங்கள் பேசி உங்கள் பிரச்சனையை தீர்த்து சமாதானமாக வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதுபோக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல மெமரி, நீங்கள் படித்தது திருப்தியாக அந்த எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
அது போக இல்லத்தர சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ அவங்களுக்குமே அதே மாதிரி தான். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய காசை அதை வச்சு நம்மளுக்கு ஏதாவது பணம் மாதம் மாதம் வர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிக்கணும், நம்ம நீ வேலைக்கு போகிறதெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள்கிட்ட கொடுத்து அதை நீங்கள் ஏதாவது ரூபத்தில் டெவலப் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸும் பண்ணலாம். அதற்குண்டான வாய்ப்பு இப்போ நல்லா இருக்குது. நேயர்களே, இந்த பீரியடு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பீரியடு, ரொம்ப ஒரு திருப்தியான பீரியடு. உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க, உங்களை பார்த்து நீங்கள் வந்து நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் கெட்டு போக மாட்டீங்களா, நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு எங்கே வந்துடுவீங்க அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க, உங்கள் மேலே திருஷ்டி வச்சவங்க, இவங்ககிட்டருந்து நீங்கள் தப்பிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை, மூணு மிளகு, மூணு மஞ்சள் கொம்பு, ஒரு வெத்தலை, மூணு மிளகு, மூணு மஞ்சள் கொம்பு, மூணு கல்லுப்பு, இது எல்லாத்தையுமே வச்சு சுற்றி திங்கக்கிழமை நாளில் திங்கக்கிழமை நாளில் உங்கள் தலையை இந்த பக்கம் மூணு டைம் சுற்றி, இந்த பக்கம் மூணு டைம் சுற்றி ஒரு முச்சந்தியில் செடி கொடி இருக்கிற இடத்துல கொண்டு போட்டுருங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.